நல்ல நேரம் சர்ப்பு சர்ப்பு டேய் திரும்ப வராது யாரடி சர்ப்ப பாக்கணும் என்னன்னு சொல்லு அது அவர்கிட்ட போய் நான் சொல்ல முடியாது என்ன வேற சொல்ற வெண்ணே முடியாதுடா கைதே போடா யாரா அவன் சர்ப்பு ஏரியால வந்து கலாட்டா பண்றது காலங்காத்தாலே வர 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 டேய் அம்மா விடி காத்தால 10 மணிக்கு வந்து எழுப்புறியே உனக்கு என்ன வேணும் உம்மா டைம் கெட் பண்ணனும் அந்த சர்ப்பு உன் கையில வாட்ச் கட்டி இருக்கீல

ரொம்ப பேடா இருக்கு எப்படி? இப்படி யா! காகரா, கடப் பொரத்தின் உல்சவமானே வயாகரா, அது வரா, அது வரா... ஒன்பது பத்து பதினொன்னு என்னடா எப்படி வாசிக்கிறீங்க நீங்க என் பேரு ஓமனக்குட்டி யானா என்னது கோமனக்குட்டி யானையா யானைக்கு எப்படா கோமனம் கட்டுறது நீங்கட ஊரு கேரளா நீங்க பேரு ஓமனக்குட்டி நீங்க நான் என் மூல அல்ல

நான் இந்த ஏரியாக்கு புதுசுப்பா நான் உன்னை இந்த ஏரியால பார்த்ததே இல்லையே அதனால தாண்டா இந்த ஏரியாக்கு புதுசுன்னு சொன்னேன் வென்ன ஏய் வார்த்தை நாக்கு ஏய் சரி ம் யாதோ ஸ்பென்சர் பிளாசா ரேஞ்சர் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஓபன் பண்ணிட்டான் வந்தா பிளாடி பிளாஸ்டிக் சாமான் விற்க பிளாட்ஃபாரம் கரடா இது மாமூல கட்டிட்டு கடையை நடத்துடா நான் எதுக்குப்பா மாமூல் கட்டனா மாமூல் கட்ட மாட்டியா சட்டை போடுறா இந்த கடைக்கு ஏதுடா சட்டை

காதலனும் காதலியும் சந்திக்கிற நாள் காதலி இல்லாதவன் புதுசா காதலி தேடுற நாள் காதலி சரியில்லைனா அவள மாத்துற நாள் மொத்தத்துல ஒரு ஆணும் பெண்ணும் சந்திச்சு சந்தோஷமா பேசி சிரிக்கிற நாள் இன்னைக்கு பார்த்து உன் காதலியை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்து இருந்தீங்கன்னா அது என்ன அர்த்தம் அப்ப கூட ஏதாவது கசபுசாவா சண்டையா இல்ல நாளைக்கு பாக்சிங்றதுக்காக நீ அவளை சந்திக்காம இங்க வந்து தனியா உட்கார்ந்து இருக்கியா அவ குடுக்கற உற்சாகத்துல தான் நல்ல பாக்சிங் பண்ண முடியும் அது உங்களுக்கு தெரியுமா காதலி சீக்கிரம் பெனரோஜி

காசா இது காசா டேய் அத தான ஓட வசூல் பண்ண வந்திருக்கே எம்ராஜ் பேர் கிரிக்கெட்ல தோத்துட்டமோ சு நம்ம ஏரியால கஜான ரவுடி மடிச்சிருக்கா நம்ம பாரல வசூல் பண்ணிட்டு இருக்கா நம்ம ஏரியாவுல இன்னொரு ரவுடியா இருக்க கூடாதுடா ஒரு உரைக்குள்ள ரெண்டு கத்தி இருக்க கூடாது இருக்க விடவும் மாட்டேன் சோப்ராஜ் கப்ரா இந்த சர்ப்ராஜ் தான் இது எல்லாத்தையும் நிறுத்து இருபது வருஷமா பிடிக்கிறேன் திடீர்னு நிறுத்த சொன்னா எப்படி நிறுத்துறது சருப்பு உட்பாடு சொன்னது இதே இல்ல ஒரு ரவுடி சேத்த அதையும் நிறுத்த முடியாது ஏன் நீ நிறுத்த சொன்னது என் ரவுடி இல்லையா ஐம்பது பேர் வீட்டுல எரியா அடுப்புயா என்ன சொல்ற ஆமா சைதாபட்டை இருபத்தஞ்சு வீடு கண்டியார் பட்டில் இருபத்தஞ்சு வீடு இவருக்கு இத்தனை சின்ன வீடா என்ன சைதாப்பட்டில் இருபத்தஞ்சு வீடு சைதா இருக்க விட்டுருக்கேன் கண்டியார் பட்டில் இருபத்தஞ்சு வீடு பிக் பாயிண்ட் அடிக்க விட்டுருக்கேன் இதை நிறுத்துனா இதை ரவுடி சித்த நிறுத்துனா அத்தனை குருமும் நடித்த இல்லையா பசி பட்டினி நிறுத்தித்தான் ஆகணும் முடியாது நிறுத்தணும் நீ அவங்க நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் யாரை நிறுத்த சொல்றேன் எதை நிறுத்த சொல்றேன் கார்பரேஷன் பஸ் ரோடெல்லாம் போகைய கட்டிட்டு போகுதே அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் சீகா குப்பலாரி ஒரு இடத்துக்கு குப்பையில அள்ளி ஊரெல்லாம் தூக்கிட்டு போகுதே அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் அப்பு பொலாரியில பொம்பளைய குடிக்கிற தண்ணிக்கு தண்டை போறாங்களே அதை நிறுத்த சொல்லு நான் நிறுத்துறேன் இதெல்லாம் நிறுத்த முடியாதுடா இதெல்லாம் தமிழ்நாட்டோட கலாச்சாரம்டா கலாச்சாரம் ஆனா நீ நிறுத்தணும் முடியாது நிறுத்த என் சவால நீ என்ன சவால் பல்லால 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 மூக்க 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 கடிப்பியா கடிப்பியா இதெல்லாம் ஏற்கனவே பி எஸ் வீரப்பா சிரிச்சு ஓம் ஓம் என் தோல்விய நான் என்னால முடியல அதே மாதிரி இந்த மாதிரி சின்ன வேண்டிய அவசியம் இல்ல என்னோட சிஷியன் சொத்தையே பண்ணுவான் வித்தையை செஞ்சு சவால ஜெயிச்சு காட்டுறான் பல்லால மூக்க கடிச்சு காட்டுறா போதும் வாழ உரையில போடு